Kumbakonam அருகே உள்ள மாடாகுடி கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு செல்வ மகா காளியம்மன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. வரும் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமையன்று நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை ஒட்டி அருகில் பாயும் ஆற்றிலிருந்து புனித நீர் பூஜைகள் செய்யப்பட்டு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து காளியம்மன் சன்னதியில் சிறப்பு யாகம் நடைபெற்றது. கணபதி பிரார்த்தனை, ஆச்சாரிய அஸ்திராபிஷேகம், தீர்த்த அக்னி சங்கிரகணம் தொடர்ந்து கொண்டு வந்த பின் நடைபெற்ற யாகத்தை பூர்த்தியடைந்ததைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திங்கட்கிழமை இரவு முதல் கால யாக பூஜைகள் நடைபெறுகிறது. செவ்வாய்க்கிழமை காலை இரண்டாம் கால யாகமும் இரவு மூன்றாம் கால யாகமும் நடைபெறுகிறது. வரும் புதன்கிழமை காலை நான்காம் கால யாக பூஜைகள் நிறைவு பெற்று செல்வ மகா காளியம்மன் விமானம் மற்றும் மூலவர் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.